வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது கனிமொழியின் வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்த முடிவு, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது கனிமொழி எம்பியாக திகழும்போது, அதாவது கருணாநிதி காலகட்டத்தில் எம்பியாக திகழ்ந்த கனிமொழி, ஆ ராசா, தயாநிதி மாறன் இவர்கள் பெரும் விதத்தில் ஒரு வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள் என்றே கூறலாம். டூ ஜி முறைகேடு வழக்கில் இவர்களுடைய மூவரின் பெயர் அடிவாங்கி வருவது என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அந்த ஒரு வழக்கில் பலவிதமான விஷயங்கள் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் அதனால் இந்திய அளவில் நஷ்டம் ஏற்பட்டதாகவும் அதில் ஏற்பட்ட முறைகேட்டில் தெளிவான விளக்கத்தை அளிக்காமலே இருந்து கொண்டிருக்கிறதாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் என்று ஒரு சில தகவல்கள் நீதிமன்றம் வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு வழக்கை மீண்டும் விசாரணை எடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய டூ ஜி முறைகேடு வழக்கில் பல திருப்பங்களும் பல வாதங்களும் பல விதமான நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட தற்பொழுது அந்த ஒரு வழக்கில் இறுதிக்கட்டமான தீர்ப்பை வழங்கப்படவில்லை என்பது ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் அந்த ஒரு வழக்குக்கு இறுதிக்கட்ட தீர்ப்பை வழங்கினால் மிகப்பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்களுக்கு அது இடம்பெறவில்லாமல் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள் அந்த ஒரு வழக்கில். மேலும் அந்த ஒரு முறைகேட்டில் முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில்தான் நடந்திருக்கிறது என்றும் அதில் அவர்கள் தெளிவான விளக்கத்தை அளிக்கவில்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த ஒரு சமயத்தில் டூ ஜி முறைகேடு வழக்கில் பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதில் இன்னும் வரைக்கும் கூட பெரும் விதத்தில் எப்படி அந்த மோசடிகள் நடைபெற்றது என்ற ஒரு நோக்கம் வெளியாகவில்லை. இருந்தாலும் கூட ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் இந்த ஒரு வழக்கில் பலவிதமான ஆதாரங்களை சமர்ப்பித்தாலும் கூட அதில் இன்னும் கூட சமர்ப்பிக்காமப்படாமல் பல மறைமுகமான ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால் இந்த ஒரு வழக்கை மீண்டும் விசாரணை செய்ய வேண்டும் என்று ஒரு சில புள்ளிகள் நீதிமன்றத்தில் ஒரு தகவலை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.